கார்த்தி ரேவதி சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். கார்த்தி வந்து பிச்சை உதறாங்க. மாயா மகேஷ் வந்து ரொம்ப அரண்டு போயிட்டாங்கன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனலுக்கு கண்டினியூ ஆதரவு வந்து தாங்க. மாயா வந்து வேக வேகமாக வந்து ரேவதி முன்னாடி வந்து நிற்கிறாங்க. ஏமா இவன் என்னென்னமோ சொல்லிகிட்டு இருக்கானா? ஆமாம், ஒன்றுமே உனக்கு புரிஞ்சிருக்காதே. உன்னை வந்து காதலிச்சான் இல்லம்மா, அது என்ன தெரியுமா அர்த்தம்? நான் சொன்னதுனால தான் இவன் உன்னை காதலிச்சான், இல்லாட்டி காதலிச்சிருக்கவே மாட்டான்னு சொல்லி மாயா பேசுகிறாங்க. இதை தான் சொல்ல வந்தாங்க. என்ன சொல்கிறீங்க? இல்லைம்மா, இவன் ரொம்ப நல்லவனாக இருக்கான். இன்னொன்று, இவன் மனசுக்குள்ளே வந்து நீ தான் இருக்க. முன்னாடியே வந்து இவனுக்கு தெரிஞ்சிருச்சு. ஆனால் காதலிக்கிறது தப்பாக சரியான்னு தெரியவே இல்லை. அந்த விஷயத்த வந்து என்கிட்ட முதல்ல கேட்டாமா, கேட்டதுனால தான் சரிப்பா அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லைன்னு நான் சொல்லிட்டேன். அந்த காரணத்தினால இவன் மனசில் வந்து நீ வந்திருக்க. இருப்பினும் வந்து இவனுக்கு ஒரு சின்னதாக ஒரு சந்தேகம் வந்துருச்சு. அண்ணி சொன்னதுனால தான் நம்ம மனசுக்குள்ளே ரேவதி வந்துட்டாலோ என்னமோன்னு, அதை தாம்மா உன்கிட்ட வந்து தாலி கட்டுறதுக்கு முன்னாடியே சொல்லணும்னு ஆரம்பத்துலேருந்து சொல்லிக்கிட்டு இருந்தான். நான் தான் இதெல்லாம் ஒரு விஷயம் இல்லைடா, ஏன்டா ரேவதியை போய் கடைசி நேரத்தில் வந்து குழப்பிக்கிட்டு இருக்கேன்னு நான் சொல்லி சமாளிச்சுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்கிற விஷயத்தை எல்லாத்தையும் கார்த்தியும் நம்ம மயில் வாகனமும் கேட்குறாங்க. பாத்தியாப்பா, கடைசி நேரத்தில் அவள் எப்படியெல்லாம் வந்து சமாளிச்சுக்கிட்டு இருக்கா. ஆமாங்க, அவங்க கிட்ட கொஞ்சம் நம்ம ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். எப்படி இருந்தாலும் வந்து பேசி முடிச்சுட்டு கீழே வருவா இல்லை உண்டு இல்லைன்னு ஆக்குறேன்னு சொல்லி கார்த்தி வந்து சம உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல. அவ்வளோதானா, இதைத்தான் சொல்ல வந்தீங்களா? ஆமான்னு சொல்லுடா அப்படின்னு சொல்லும்போது, ஆமாங்க அண்ணி சொன்னதெல்லாம் உண்மை, நான் கூட என்னமோ ஏதோ நினச்சேன். என்னங்க இப்படி இருக்காரு இவன், யாருக்கும் வந்து ஒரு இது விஷயத்தில் கூட தப்பாக நினச்சது கூட இல்லை. பாரேன்ப்பா, இவன் பேசுகிறத தவிர எல்லாமே வந்து பண்ணுறது தப்பு தான். ஆனால் இவன் எப்படியெல்லாம் நல்லவன் வேஷம் போட்டுக்கிட்டு இருக்கான். இவனை போய் வந்து அத்தையும் ரேவதியும் நம்புகிறாங்களே, என்னப்பா நீ எதுவுமே வந்து பர்ஃபார்ம் பண்ண மாட்டேங்கிறிய, கடைசி நேரத்தில் வந்து நீ தாலி எடுத்து ரேவதி கழுத்தில் வந்து கட்டிடுறியா? வரக்கூடிய பிரச்சனை எல்லாத்தையும் வந்து நான் பார்த்துக்கிறேன். உங்களுக்கு நாட்டாம பதவி வேணுங்கிறதுக்காகலாம் நான்லாம் எதுவும் பர்ஃபார்ம் பண்ண முடியாது. கரெக்டாக கார்த்தி கண்டுபிடிச்சிட்டாரே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது, சரிம்மா எங்களுக்கு நிறையா வேலை இருக்குது, கோட் சூட் எடுத்துட்டிங்களா? ஆ எடுத்துட்டாமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கீழே இறங்கி வராங்க. பார்த்தீங்களா கடைசி நேரத்தில் நான் எப்படி மகேஷை காப்பாற்றினேன்னு. ஏய் என்னடி ஓவராக பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கியா? இந்த விஷயத்தில் வேணால் தப்பிச்சிருக்கலாம், அடுத்தடுத்த விஷயத்தில் நாங்கள் ஆப்பு வைக்காமல் விட மாட்டோம்னு ராஜா பேசிக்கிட்டு இருக்காங்க. மரியாதையாக போய் மகேஷ் உண்மையை போய் சொல்லிவிடு, இல்லைன்னு வச்சுக்கேன் நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது. ஏன்டா எத்தனை வாட்டி தாண்டா ஏமாற்றுவீங்க அப்படின்னு சொல்லி மகேஷ் வந்து பேசுகிறாங்க. என்னப்பா அவன் நம்மளை பார்த்து திமிரா பேசிகிட்டு இருக்கான், அவனை உண்டு இல்லைன்னு ஆக்குறேன்னு சொல்லி மயில் வாகனம் வந்து அடிக்கலான்னு போகிறாங்க. அப்பன்னு பார்த்து தடுத்துட்றாங்க. இந்த அடிக்கிற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க, அப்புறம் சரிப்பட்டு வராது, சாமுண்டேஸ்வரி கிட்ட வந்து சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க மகேஷும் மாயாவும்.
விடுங்க அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது, ஆனால் எப்படி இருந்தாலும் உன்னால் சத்தியமாக வந்து தாலி கட்ட முடியாது, அதையும் தான் பார்க்கலாம், எனக்கு உன்னை நினச்சி பயமே இல்லை அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க மாயா. அந்த இடத்துல சொல்லிவிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. என்னப்பா எவ்வளோ பெரிய திட்டத்தை போட்டோம், கடைசி நேரத்தில் இவனும் எல்லாத்தையும் சொல்கிற நேரத்தில் வந்தப்போ கரெக்டாக மாயா உள்ளே புகுந்து அப்படியே தலைகீழ ஆக்கிட்டாலே, பயம் வேற இல்லை நம்மளை பார்த்துங்கிற மாதிரி நக்கலாக பேசுகிறா. இதெல்லாம் சரிப்பட்டு வராதுப்பா அப்படின்னு சொல்லி மயில் வாகனம் வந்து பேசும்போது அவள் நம்மளை பார்த்து பயப்பட ஆரம்பிச்சிட்டா. அது நல்லாவே தெரியுது. வெளியில் வந்து வீராப்பாக இருக்கிற மாதிரி நடிக்கிறா. விடுங்க பார்த்துக்கலாம், எப்படி இருந்தாலும் வந்து இந்த கல்யாணம் வந்து நடக்காது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து ரேவதிக்கு ஏதோ கொஞ்சம் மனசில் வந்து எதுக்காக மகேஷ் வந்து சொன்னாங்க, அண்ணி தான் வந்து சொல்லி சமாளிச்சிட்டு இருந்தாங்க, மகேஷ் சொன்னதெல்லாம் உண்மையா பொய்யா ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லி ரேவதி யோசிக்கும் போதே மயில் வாகனம் பேசுகிறாங்க. நம்ம எல்லா உண்மையும் சொல்லிடலாமா? சத்தியமாக வந்து ரேவதி வந்து நம்ப மாட்டா. என்னப்பா இது இப்படி ஒரு சத்திய சோதனையா அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம மயில் வாங்கணும், வெயிட் பண்ணி பார்ப்போம்.